திருவாரன் விளை. இங்கே பெருமாள் பார்த்தசாரதி பெருமாள், திருக்குறளப்பன்னு சொல்லுவார்கள். பார்த்தசாரதி பெருமாள் நின்ன திருக்கோலம், பத்மாசினி நாச்சியார், வேதவியாச சரசு பம்பா தீர்த்தம், கிழக்கு நோக்கி திருமுகமண்டலம், வாமன விமானம், பிரம்மாவுக்கும் வேதவியாசருக்கும் பிரத்யக்ஷம், அர்ஜுனனாலே புனர்நிர்மாணம் பண்ணப்பட்ட ஊர். பெருமான் ஆழ்வாருக்கு காட்டிய குணம் ஆனந்த விருத்தி. இந்த க்ஷேத்திரத்துல நம்மாழ்வார் பாடணும்னு போனாராம். வியாசர் பாடியிருக்கார், வால்மீகி பாடியிருக்கார், பரத்வாஜர் பாடுறார். ஆழ்வார் நாம் என்ன சின்ன கவி அப்படின்னு தள்ளி நின்றுருந்தாராம். பலரடியார் முன்பருளிய பாம்பனையப்பன் அமர்ந்துரையன். எல்லா அடியார்களும் இருக்கிறச்சே பெருமாள் சொல்லி அனுப்பிச்சாராம், ஆழ்வீர் இங்கே வாரும், உம்ம பாசுரத்தை கேட்டுக்கணுங்கிறதுக்காக தான் இங்கே உட்காந்துருக்கேன். அப்போ ஆழ்வார் போய் அவன் முன்னாடி பாடுறச்சே பக்கத்தில் நாச்சியாரை வச்சுட்டு ஆழ்வார் பாசுரத்தை ஒன்றுன்னா கேட்டு, தேவி என்னம்மா பாடுறார் பத்தியா என்ன அவரும் தேவியுமா சேர்ந்து ரொம்ப ஆனந்தமாக கேட்ட இடம் திருவாரன்விளை. ஆனந்த விருத்தி. வைகுந்தத்துக்கு போனா கூட இந்த ஆனந்தம் இருக்குமா தெரியாது. அத்தனை ஆனந்தத்தோட திருவாரன்விளையில் எழுந்துள்ளிருக்கிறார். ஏழாம் பத்து பத்தாம் திருவாய்மொழி முழுக்க இன்பம் பயக்க எழில் மலர் மாதருந் தானும் இவ்வேடுலக இன்பம் பயக்க இனிதுடன் வீத்திருந்தாழ்கின்ற எங்கள் பிரான் திருவாரன்விளை என்ன ஆழ்வார் பாடியிருக்கார். சரித்திரம் என்னன்னு பார்ப்போம். இந்த ஊர் பம்பா நதி கரையில் இருக்கிற ஊர். பெருமாள் இங்கிருந்தவரே இல்லை, இந்த பெருமாள் இங்கே இருக்கிற நிலக்கன் நாராயணன்னு தள்ளி ஒரு ஊர்ல இருந்தார். அந்த பெருமாளுக்கு இங்கே வந்துடணும்னு ஆசை, இந்த இடத்த பிடிச்சிருக்கு இங்கே வரணும்னு ஆசைப்பட்டார். நிலக்கண் நாராயணன் ஒரு பிரம்மச்சாரி வடிவத்தை எடுத்துட்டார். பம்பையாத்திலே இந்த ஊருக்கு திருவாரன்விளைன்னு தமிழ்ல சொன்னோம் இல்லையோ ஆழ்வார் பாட்டு. ஆனால் அங்கே போனோம்னா ஆரமுளா ஆரமுளா ஆரமுளான்னு தான் சொல்லுவா. ஆரமுளால படகு போட்டி ரொம்ப பிரசித்தம். நூறு படகு ஓடுமோ இல்லையோ, வருஷா வருஷம் அந்த படகு போட்டி நடக்கிறதே. அந்த போட்டியெல்லாம் இந்த கோவில் சரித்திரத்தால தான் நடந்தது. இப்போ என்னன்னு கேளுங்க. ஆரமுளா இது கடையாரமுளா, இதுக்கு முன்னாடி இருக்கிறது இடையாரமுளா, இதுக்கு முதல்ல இருக்கிறது தான் நிலக்கண் நாராயண பெருமாளுடைய கோவில். அங்கதான் அந்த பெருமாள் இருந்தார். ஆரமுளான்னா முளா படகு, ஆறு ஆறு கொம்புகளால் வேயப்பட்ட படகு, ஆறு கழிகளை வச்சு படகு கட்டிடுவாளாம். அந்த படகோட்டிகள் இடத்துல இந்த பெருமாள் பிரம்மச்சாரி வந்தார். நானும் உங்களோட படகுல வரேனேன்னார். ஏறி உட்கார்ந்து விட்டார். நடுவில் இடையாரமுழாக்கு வந்து இறங்கினார். இறங்கி சந்தியாவந்தனத்தெல்லாம் முடிச்சிருந்தார். ஏறி உட்காண்டு கடச்சன் கோவிலுக்கு கடையாரமுழாக்கு வந்து இறங்கினார். இறங்கின பிற்பாடு சரித்திரம் சொல்றார், நிலக்கண் நாராயணபுரத்தில் பம்பையாற்றங்கரையில சில பேர் இருக்க அங்கிருந்து பெருமாள் ஏறி வந்துட்டு கடைத்திருக்கோயிலுக்கு இங்கு வந்து சேர்ந்தவர். இங்க வந்த பிற்பாடு சொப்பனத்தில் எழுந்துருளி, நான் அங்க இருக்கேன், அங்கிருந்து என்னை கொண்டு இங்கே எழுந்துருள பண்ணுங்கோன்னு சொன்னார். நிலக்கண் நாராயணபுரத்து பெருமாள் இங்கு வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டார். இந்த ஊர்ல எதுக்கு தெரியுமோ படகு போட்டி ஏற்படுறது? இங்க ஒரு சுவாமி தள்ளி ஒரு ஊர்ல இருந்தார். அவருக்கு மங்க மாங்காட்டு நம்பூதிரின்னு பேர். ஒவ்வொரு திருவோணத்தன்னைக்கும் பெருமாளுக்கு காட்டூர்னு வெகு தூரத்தில் இருக்கிற ஊர், அந்த பெருமாளுக்கு நைவேத்தியம் எல்லாம் பண்ணிட்டு ஒரு அதிதி வருவரான்னு காத்துன்னு இருந்தார் அவர்.
சரி, ரொம்ப பக்தரா இருக்கார், விருந்தாளி வருவரான்னு காத்துட்டு இருக்கார். இந்த பெருமாளே அதிதியா போனார். வந்தவர்கள்லாம் சோறெல்லாம் போட்டுட்டு அவர் திருப்பி சொல்றார், வாஸ்தவம் எனக்கு இந்த ஒவ்வொரு திருவோணத்துக்கும் வர்றதுக்கெல்லாம் முடியல, பிள்ளை நீயே வேணா வந்துடுறியா அப்படின்னு கேட்டார். என்னால் ஒவ்வொரு திருவோணம் வர முடியுமான்னு குழந்தையும் சொல்லுண்டான். ஒவ்வொரு திருவோண தினத்தின் போதும் இவரே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தார். ஒரு திருவோண தினத்தன்னைக்கு வரல, என்னமோ தப்பு பண்ணிட்டோம் போல் இருக்கு, அதனால தான் இந்த பெருமாள் வரவே இல்லை. இப்போ என்ன அவர் வருத்தப்பட்டு இருக்கிறச்சே ஒரு சின்ன பிள்ளை வந்தான். அந்த அன்னைக்கு அதித்தி அதித்தியை கூட்டு கூட்டு போட்டுருந்தார். ஒரு சின்ன பிள்ளை வந்து அவர் விருந்திட்டார், நீ ஏன் ஒவ்வொரு மாசமும் வான்னு சொன்னார். அந்த பிள்ளையும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டான். அன்னைக்கு ராத்திரியே நம்பூதிரி ஒரு சொப்பனத்தை பார்த்தார். சொப்பனத்தில் அந்த பிள்ளை வந்து, என்னால் இவ்வளவு தூரம் வந்து எல்லாம் வாங்கிக்கொள்ள முடியாது, அதனால நீரே ஆரமுழாக்கு வா அப்படின்னு சொல்லி படகுல வாருன்னு சொன்னா அந்த சுவாமி படகுல கிளம்பி வந்தார். இவர் என்ன அங்கே போயிடுறதுங்கிறதுக்காக தடுக்கிறதுக்கு பல பேர் படகுல வந்தா. ரெண்டு பேருக்கும் சண்டையாகி இந்த படகுகளுக்கும் அந்த படகுகளுக்கும் ஒரே போட்டி. அந்த போட்டி அன்னைக்கு நடந்த ஆரமுளா பெருமாள் ஜெயிச்சது தான் இன்னி வரைக்கும் படகு போட்டி நடந்துட்டு இருக்கு. அதனால திருவாரன்விளை படகு போட்டியே மாங்காட்டு நம்பூதிரி இந்த பெருமாளை வந்து சேவித்து நிறைய படையல் விருந்தோம்பல் பண்ணணுங்கிறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட போட்டி. அன்னைக்கு நடந்த போட்டி தான் இன்னி வரைக்கும் நடந்து வருகிறது. பார்த்தசாரதின்னு பெருமாளுக்கு திருநாமம். மது கைடபர்களை அழிக்க பிரம்மாவும் வியாசரும் இங்கிருந்து தபஸ் பண்ணியிருக்கா. அதை கேள்விப்பட்டு தான் அர்ஜுனன் வந்து புனர்நிர்மாணம் செய்தார். பெருமான் ஆழ்வாருக்கு காட்டிய குணம் ஆனந்த விருத்தி. வைகுந்தத்தில் இருக்கிறத விட ஆனந்தத்தோடு இங்கு இருக்கிறாராம்.